அனைவருக்கும் எனது இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு மிகவும் சுவையான sarkkarai pongal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த sarkkarai pongal ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது நல்ல ரிச்சாக க்ரீமியாக அதே சமயத்தில் யம்மியாக இருக்கும். இந்த sarkkarai pongal வந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வாயகன்ற பாத்திரத்தில் வந்து நான் ஒரு கப் வந்து அது வந்து 150 கிராம் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இந்த பாசிப்பருப்பை வறுக்க வேண்டாம். அப்புறம் வந்து அதே கப்புக்கு ஒரு கப் பச்சரிசி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிடலாம். 2-3 தடவை அலசிட்டு இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி அப்படின்னா நம்ம வந்து 4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 4லேருந்து 5 கப் பாசிப்பருப்புக்கும் சேர்த்து இந்த ரெண்டையும் நீங்கள் அளந்து பார்க்கும்போது ஒரு கப் வந்ததுன்னா அதே கப்புக்கு ஒரு 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்கலாம். நீங்கள் வந்து இதில் இதை வந்து குக்கர்லேயும் விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி டைரெக்டாக இந்த மாதிரி பொங்குதேன். இங்கே மும்பையில் வந்து மண் பானை கிடைக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அதனால் நான் இன்றைக்கி நார்மலாக ஸ்டீல் பாத்திரத்துலேயே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாட்டு சக்கரை, அதாவது மண்டை வெள்ளம்னு சொல்லுவாங்களே, அது சேர்க்க போகிறோம். இந்த வெல்லம் வந்து நான் வந்து இங்கே உள்ள ஜாகரி பாருங்கள், இது நல்லாவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்ல குவாலிட்டி. இந்த மாதிரி வெல்லம் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் பாகெல்லாம் காய்க்கல, அந்த அப்படியே போட்டிருக்கேன். ஒரு கப், அதாவது நம்ம ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கோங்க, ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க, 2 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து மில்க் மெய்டு, கண்டென்ஸ்ட் மில்க் வந்து நான் ஒரு 50லேருந்து 75 ml சேர்த்துக்கோங்க. இது இல்லைன்னா நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த கண்டென்ஸ் மில்க் சேர்க்கறதுனால ரொம்பவே அப்படியே உங்கள் paayasam, அதாவது நம்ம sarkkarai pongal வந்து நல்ல ஒரு க்ரீம் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஏலக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து ஒரு அரை முறி தேங்காய், நல்லா பெரிய தேங்காய், ஏழாம் தேங்காவை பார்த்து நல்லா அரை முறி தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இளம் தேங்காய்னா ரொம்ப இளம் தேங்காய் இல்லை, நல்லா ஸ்வீட் டேஸ்ட் வரலாம் தேங்காய் போல், அந்த மாதிரி தேங்காய் செலக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான sarkkarai pongal ரெடி ஆகிட்டுங்க. இதில் வந்து நான் லாஸ்ட்டில், இது வந்து ஆப்ஷனல் தான், கொஞ்சமாக பாலில் குங்குமப்பூ ரெண்டு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ கலந்துட்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை சைடில் வச்சிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் வந்து முந்திரி பருப்பும் நம்ம திராட்சையையும் வறுத்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், சுவையான ரிச் அண்ட் க்ரீமி, அதே சமயத்தில் யம்மியான sakkarai pongal ரெடி ஆயிட்டுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரியலி அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படி அது நான் உங்களுக்கு சொல்லவே முடியலை, அந்த மாதிரி ஒரு செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எனது இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். இது வரைக்கும் என்னோடய ரெசிபியை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். Thank you so much.